மகிழ்வித்த மகிழ் பெண்களால் பெண்களுக்காக பெண்களை உருவாக்கிய தளம் மகிழ்வித்த மகிழ் குழுவிலிருந்து இந்த மாதிரி ஆட்களை பேசுகிறோம் நம்ம. ஸோ நம்ம டீமில் வந்து சேமிப்பு பற்றி தினமும் தினம் ஒரு பயிற்சி கொடுத்துட்டே இருக்கோம்ல வீடியோ பார்த்தால் வருமானத்தில். ஸோ இன்றைக்கி சேமிப்பு அப்படின்னா அந்த பணம் சேமிக்கணும் அப்படிங்கிறப்ப இருபத்தஞ்சு ரூபா ஒரு நாளைக்கு சேமிக்கணும் டார்கெட்டில் ஆரம்பிச்சு மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம என்ன பண்ணணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம என்ன பண்ணணும், ஏதாவது ஒரு இடத்துல வந்து சேவ் பண்ணி மாதத்துக்கு ஒரு பொருள் நம்ம எடுத்து செலவு பண்ணணும். நம்ம இப்போ ஒரு ஒரு டிசிப்ளினோட நம்ம சேவ் பண்ணுறதுக்கு நிறைய விஷயம் சொல்லிக் கொடுத்தாங்க. ஸோ இன்றைக்கி நேற்று நம்ம டீம் நடந்த ஒரு எமர்ஜென்சி ஃபண்ட் வந்து அந்த டைம் ரொம்ப ரொம்ப பிளஸ்டாக இருந்துச்சு. ஸோ இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவோட ஃபஸ்ட்டு டே பேமெண்ட் நீங்கள் எல்லாரும் நேற்று ப்ரேயர் பண்ணிட்டு மூணு மணிக்கு ப்ரேயர் பண்ணிட்டு மூணே ஹாலுக்கு அப்புறம் என்ன பண்ண பேமெண்ட்லாம் ஸ்டார்ட் பண்ணீங்க. ஸோ உங்கள் எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் ஆல் thanks. ஏன்னா நேற்று ஒன் டே மட்டுமே ஒரு ஐம்பது பேர்கிட்ட அறுபது பேர்கிட்ட வந்து என்ன பண்ணீங்கன்னா நீங்கள் அந்த நைட் வரைக்குமே சில பேமெண்ட் பண்ணாங்க. அந்த டைமில் எல்லாம் சேர்ந்து ஒத்துமையாக பண்ணது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக இருந்துச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த எமர்ஜென்சி ஃபண்ட் ஸ்கீமில் ஜாயின் பண்ணியிருக்க அத்தனை பேருக்கும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் மனசாக thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா உங்களுக்குன்னு ஒரு டிசிப்ளின் இருக்குது. டிசிப்ளின் மீன்ஸ் செவ்வாய்க்கிழமையாக கரெக்டாக பணம் கட்டணும், இல்லை வியாழக்கிழமையாக கடன் கட்டணும் அப்படின்றத தாண்டி ஸோ அது வந்து கரெக்டாக செய்யணும். அதில் நமக்கு ஏதாவது போனஸ் எக்ஸ்ட்ரா கொடுக்க போகிறாங்கன்னா நம்ம இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேமிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட நீங்கள் வரீங்க இல்லையா? அந்த எக்ஸ்ட்ரா போனஸ் அப்படிங்கிறது மேலே எல்லாருக்குமே ஒரு ஈர்ப்பு இருக்குது. ஸோ அந்த ஈர்ப்பை பற்றின விஷயத்தை தான் நம்ம இன்றைக்கி வைக்க போகிறோம். நான் சேமிப்பு அப்படிங்கிறத ஒரு இடத்துல நம்ம சேமிக்கிறோம். அந்த சேமிப்போட சேர்த்து நம்ம சேமிக்கிற பணம் வரப்போது அதுக்கிட்ட ஒரு குறிப்பிட்ட லாபம் வரப்போது ரிஸ்க் இல்லாமல் அதை தாண்டி ஏதாவது ஸ்பெஷலாக போனஸ் கிடைக்கிற மாதிரி எங்கேயாவது இருக்கா, அந்த மாதிரி இடத்த நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நான் கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு இடத்துல வாங்குறோம்னா இங்கே buy one buy one get ஒன்னு சில ஆஃபர் போடுவாங்க. இல்லை சில நேரங்களில் நாங்கன்னா இந்த இடத்துல வாங்கணும் அப்படின்னா ஐயாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் மேலே வாங்கினா அதிகமாக வாங்குறீங்கன்னா ஒரு பக்கெட் ஃப்ரீயாக கொடுக்குன்னு சொல்லுவாங்க. இல்லைனா ஒரு ஒரு வாட்டர் பாட்டில் எக்ஸ்ட்ரா ஃப்ரீயாக கிடைக்கும், இல்லை ஃப்ளாஸ்க் பாட்டில் எக்ஸ்ட்ரா கிடைக்கும், இல்லைனா ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே கிடைச்சா ஒரு கிஃப்ட் வவுச்சர் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரி நிறைய இடங்கள் இருக்குது. இப்போ நான் வந்து மெயினாக நான் எதுக்காக இந்த பாயிண்ட்டுங்க சேமிப்புங்கிற ஆப்ஷனில் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ வந்து நான் வந்து ரீசெண்டாக ஒரு விஷயம் நான் வந்து ஒரு ஆர்டிக்கல் ஒரு ஃபினான்ஷியல் ஆர்டிக்கலில் நான் படித்த ஒரு விஷயத்தை நான் ஷேர் பண்ணுறேன். பட் எனக்கே அது ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு. ஆக்சுவலாக என்ன அப்படின்னா, இப்போ வந்து ஒரு நான் வந்து நான் நம்ம டீமுக்காக நம்ம லேப்டாப் நான் சிஸ்டம் வாங்கினேன் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியும். அப்போ வந்து நான் நிறைய ரிசர்ச் பண்ணிட்டு இருந்தேன், எங்கே வாங்கினா கொஞ்சம் கம்மியான ப்ரைஸாக இருக்கும், எப்படி வாங்கணும்னு சொல்லிட்டு நிறைய நான் ரிசர்ச் பண்ணிட்டு இருந்தேன். பட் சாய்ஸ் வந்து என்னோட ஹஸ்பண்டோட சாய்ஸ். ஆனால் அவங்க எலக்ட்ரானிக் டிவைஸ்லாம் அவங்க தெரியுன்றதால அவங்க பேசிஸ்லாம் பார்த்துட்டு அவங்க வாங்கி கொடுத்தாங்க. பட் இது நான் வந்து ஏதாவது ஒரு பொருள் வாங்கினா கண்டிப்பாக எனக்கு அதை பற்றி கொஞ்சம் நாலேஜ் வேணும்னா நிறைய புக்ஸ் நான் படிப்பேன், நான் அதை பற்றி நான் ரிசர்ச் பண்ணுவேன். ஒரு ப்ராடக்ட் ஒரு எலக்ட்ரானிக் டிவைஸ் நம்ம வாங்குறோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு வந்து ஆன்லைன் ஷாப்ஸில் எவ்வளோ அமௌண்ட் இருக்குது, ஒரு ஷோரூமில் எங்கே அமௌண்ட் இருக்குது அப்படின்னு கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நான் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம். ஸோ ஆக்சுவலாக பார்த்திங்க அப்படின்னா அவங்க வந்து மூணு விதமான வித்தியாசத்தை நான் பார்த்தேன். ஸோ ஃபஸ்ட்டு விஷயம், ஆன்லைனில் இப்போ அதே டிவைஸ் தான், அதே ஒரு ஒரு லேப்டாப் ஒரே கம்ப்யூட்டர் தான், அதே கம்ப்யூட்டர் ஆன்லைனில் ஒரு ஃப்ளிப்கார்ட் அமேசானில் வாங்குறதுக்கும் ஒரு ஷாப்லேயே போய் வாங்குறதுக்கும் உள்ள வித்தியாசம் பார்த்தீங்கன்னா தோராயமாக நாலாயிரம் கிட்ட வித்தியாசம் வருது. ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட்க்கு மேலே ஒரு சிஸ்டம் வாங்குறோம் அப்படின்னா டென் தௌசண்ட் மேலே வாங்கினா ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் மாதிரி வித்தியாசம் வருது. ஸோ அதில் பார்க்குறோன்னா உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு எல்லாருக்குமே ஒரு பதினெட்டாயிரம் போடுறாங்க அப்படின்னா ஒரு ஷாப்பில் போய் வாங்குறோன்னா ஒரு இருபதாயிரம் சொல்கிறாங்க. ஸோ டுவெண்ட்டி தௌசண்ட் இருக்குது. ஸோ இதில் பார்த்தா பதினெட்டாயிரம் தான் வருது, ரெண்டாயிரம் நமக்கு வித்தியாசம். அப்போ ரெண்டாயிரங்கிறது எவ்வளோ பெரிய பணம் இல்லையா? ரெண்டாயிரம் இருந்தால் நம்ம என்ன பண்ணலாம், ஒரு வந்து ஒரு ஒரு வெள்ளி வாங்கிடலாம், இல்லை அரை கிராம் வந்து கொஞ்சம் அது கொஞ்சம் மேலே கையில் காசு போட்டு ஒரு அரை கிராம் தங்கம் வாங்கிடலாம். ஸோ அப்போ என்ன ரெண்டாயிரம் வந்து பெரிய பணமாக தெரிஞ்சு. ஸோ அப்போ நான் என்ன பண்ணேன், வேறு ஏதாவது ஆப்ஷன்ஸ் டிஸ்கவுண்ட் ஆஃபர்ஸ் இருக்கா நான் செக் பண்ணி பார்க்கும்போது கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணோம் அப்படின்னா இன்னும் ஒரு தேர்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போடுறான். இப்போ கோட்டக்லேயோ இல்லைனா வந்து ஹெச்டிஎஃப்சி பேங்க்லையோ இல்லை ஒரு கிரெடிட் கார்டு நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா முப்பது பர்சன்டேஜ் வந்து இன்னும் குறையுது. அப்போ நூற்றுக்கு முப்பது ரூபா யோசிச்சு பாருங்கள். அப்போ வந்து நூற்றுக்கு முப்பது ரூபா அப்படின்னா யோசிச்சு பாருங்கள், பத்து ஒரு அதில் வந்து பெரிய அமௌண்ட்டு த்ரீ தௌசண்ட் கிட்ட நமக்கு வந்து நமக்கு வந்து ப்ராஃபிட் கிடைக்குது ஒரு டென் தௌசண்டில் ஒரு சிஸ்டம் வாங்கும்போது. அப்போ என்ன ஆகும், ஏற்கனவே ஒரு டூ தௌசண்ட் வித்தியாசம் வருது, இப்போ ஒரு மூவாயிரம்னா ஐயாயிரம் நமக்கு வித்தியாசம் வருது. அப்போ கிரெடிட் கார்டோட பெனிஃபிட்ஸ் இவ்வளோவா அப்படின்னு நினைக்கும் போது கிரெடிட் கார்டு யூஸ் பண்ண வேணாம்னு சொல்லுவாங்க இல்லையா? பட் இந்த டைம் நான் first time credit card use பண்ணால் இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுட்டேன். அந்த ஐயாயிரம் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஐயாயிரம் நமக்கு வருது. நம்ம கிரெடிட் கார்டில் போட்டால் கண்டிப்பாக ஒரு இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டு கட்டி தான் கட்டுற மாதிரி இருக்கும். பட் அதையும் நான் என்ன பண்ணுவேன்னா பிளான் பண்ணி ஃபிஃப்டி டேஸ்க்குள்ள நான் க்ளோஸ் பண்ணுவேன். ஸோ இப்போ என்னன்னா ஒன் மந்த்துக்குள்ளே க்ளோஸ் பண்ணுற மாதிரி ஏதாவது பார்ப்பேன். இல்லை ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக ஒரு மூணு மாதத்துக்குள்ளே அந்த இஎம்ஐ கட் பண்ணி மூணு மாதத்துக்குள்ளே க்ளோஸ் பண்ண ட்ரை பண்ணுவேன். ஏன்னா அதுக்கு வந்து இங்கே ஐயாயிரம் நம்ம டிஸ்கவுண்ட் வாங்கணும் இல்லையா, அதே ஐயாயிரம் நம்ம இன்ட்ரெஸ்ட்டில் கட்டக்கூடாது இல்லையா? ஆனால் அதுக்கு பிளான் பண்ணி பண்ணுறதும் இருக்குது. அப்போ கிரெடிட் கார்டு யூசேஜஸ்லையும் நீங்கள் என்ன பண்ணலாம், கடன் அட்டை வாங்க வேண்டாம்னு சொல்கிற மக்கள் நடுவிலையும் கடன் அட்டை வாங்குறதுனாலையும் நம்ம பெனிஃபிட் இருக்குது. அதனால நீங்கள் கிரெடிட் கார்டு வாங்கன்னு நான் சொல்ல, பட் உங்ககிட்ட என்னென்ன இருக்கோ அதை பேஸ் பண்ண பண்ணலாம் பண்ணலாம். இன்னும் சில பேர்னா அந்த கார்ட்ஸ் நீங்கள் ஸ்வைப் பண்ணுறீங்கன்னா கார்டு ஸ்வைப் பண்ணுறதுனால உங்களுக்கு இத்தனை பர்சன்டேஜ் உங்களுக்கு லாபம் கொடுக்குறாங்க. சில என்னன்னா நீங்கள் பணம் பணம் நீங்கள் பை கேஷாக நீங்கள் கொடுக்குறீங்க. இப்போ சப்போஸ் நான் கோல்டு வாங்குற இடத்துல நான் பார்த்தேன், கோல்டு நீங்கள் ஆன்லைன் அனுப்பாமல் நீங்கள் வந்து எங்கள் கையில் கேஷாக கொடுக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு நாலாயிரம் நான் வித்தியாசப்படுத்தி காட்டுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு இருபதாயிரம் ஒரு ஒரு ரெண்டு லட்சத்துக்கு ஒரு ஒரு ஒன் லேக் நம்ம வாங்குறோம்னாலே ஒரு நாலாயிரம் கிட்ட எனக்கு அமௌண்ட் குறையுது. அப்படின்னா நம்ம ஆன்லைனில் நம்ம அனுப்புகிறோம் அப்படின்னா ஒரு பில் போடுறாங்க. இப்போ ஆன்லைனில் கொடுக்காம பை கேஷாக நம்ம கோல்டு வாங்க போகிறோம்னா நம்ம பேசி என்ன பண்ணலாம், அமௌண்ட்டை குறைக்க முடியுது. அப்போ என்ன ஆகுனா ஆன்லைனில் அனுப்பாமல் பை கேஷாக எடுக்கும்போது நிறைய நேரங்களில் சம்டைம்ஸ் நமக்கு ஒரு லாபம் கிடைக்குது. அப்போ சேமிப்பு அப்படிங்கிறது இப்படி யோசிச்சு பாருங்க, கொஞ்சம் மாற்றி நம்ம செலவு பண்ணுற இடத்துல நம்ம எப்படிலாம் சேமிக்கலாம் அப்படிங்கிறத யோசிச்சு பார்த்துட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த பணத்தோட மதிப்பு அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் வேல்யூபிளான விஷயம்ன்றது ஞாபகம். சேமிப்பில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நம்ம பண்ணுற செலவுகள்லேருந்து எப்போல்லாம் சேமிக்கலாம். இப்போ நான் ஒரு ரீசெண்டாக ஒரு சூப்பர் மார்க்கெட் நான் வந்து விசிட் பண்ணிட்டு இருக்கேன். வந்து ஆன்லைன் சூப்பர் மார்க்கெட் தான். எல்லா பொருளுமே வந்து நார்மலாக ஒரு நைன்ட்டி ருபீஸ்க்கு நம்ம கிடைக்கிற பொருள்லாம் செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு எனக்கு கிடைக்குது. அப்போ ஷிப்பிங்கும் ஃப்ரீயாக கொடுத்துட்றாங்க அப்படிங்கிறப்ப ரொம்ப ரொம்ப ரீசனபிளாக இருந்தது. அப்போ என்ன ஆகும், தேடணும், தேடுனா தான் கிடைக்கும். அப்போ ஒவ்வொரு விஷயத்தையும் ஓகே எப்படி பண்ணால் கம்மியான அமௌண்ட்டில் கிடைக்குது அப்படின்னு தேடும்போது உங்களுடைய தேடல்கள் அதிகமாகும் போது தான் கிடைக்கும். இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்க, தப்பாக பண்ணுவாங்க. என்ன அப்படின்னா இப்போ வந்து நான் இங்கே பக்கத்து கடையில் வாங்குறேன்னா எனக்கு வந்து ஐம்பது ரூபாய்க்கு ஒரு பொருள் கிடைக்குதா, ஆன்லைனில் வாங்கினா முப்பது ரூபாய்க்கு அது கிடைக்குது. அப்போ நான் ஆன்லைனில் வாங்குறேன்ட்டு முப்பது ரூபாய்க்கு வாங்குவாங்க. பட் ப்ளஸ் ப்ளஸ் ஷிப்பிங்னு பார்த்தா ஐம்பது ரூபா போடுவாங்க. அப்போ என்ன ஆகுது, அந்த பொருளோட ரேட் எவ்வளோ, எண்பது ரூபா. பக்கத்து கடையிலே போய் நடந்து வாங்கினா ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிடலாம். அப்போது பொருளோட குவாலிட்டி கரெக்டாக இருக்குது, பொருளோட அமௌண்ட் கம்மியாக இருக்குன்றதுக்காக நீங்கள் வாங்கி ஆனால் ஷிப்பிங்காக செலவு பண்ணுறீங்களா அது அதிகமாக போகுது. அப்படிங்கிறப்ப என்ன பண்ணும், பல்காக வாங்கிக்கணும். அந்த மாதிரி கம்மியான வந்து உங்களுக்கு நல்ல கம்மியான ரேட்டில் கிடைக்குது, முப்பது ரூபாய் கிடைக்குது அப்படின்னா அது என்ன பண்ணும், ஒரு பத்து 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 யூனிட் இல்லை டுவெண்ட்டி யூனிட்ஸுங்கிறத சேர்ந்து வாங்கி ஒரு நாலஞ்சு ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணிட்டீங்கன்னா ஷிப்பிங் உங்களுக்கு குறைய வாய்ப்பு இருக்குது. இந்த விஷயத்தெலாம் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். சேமிப்பில் ரொம்ப முக்கியம். மணி மேனேஜ்மெண்ட் தான் நம்மளுடைய பெரிய முக்கியமான விஷயம். நம்ம அதை ரிசர்ச் பண்ணுறீங்க ஓகே, அதை கரெக்டாக யோசிங்க, ரெண்டு மூணு பேர்கிட்ட விசாரிச்சு பாருங்கள், பார்த்துட்டு நீங்கள் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டிப்ஸ் தெரிஞ்சு இதே மாதிரி நான் சொன்ன மாதிரி தெரிஞ்சது அப்படின்னாலே கீழே நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் அதை தெரிஞ்சுப்பாங்க. நான் நிறைய விஷயத்தை ரிசர்ச் பண்ணி நிறைய விஷயம் நான் கற்றுருக்கேன். நான் பண்ணுற செலவுகள் வந்து எவ்வளோ தூரம் குறைச்சிருக்கேன். ஸோ அப்போ கண்டிப்பாக உங்களாலே முடியும். டைம் எடுத்து நீங்கள் பண்ணும்போது நிறைய விஷயத்தை நீங்கள் மாற்ற முடியும். So wish all the best and have a nice day. Thank you and thank you so much.